யாகசாலை பூர்வாங்க பூஜைகளின் ஒரு அங்கமாக நாடி சந்தானம் ஸ்பர்சாகுதி என்று சொல்லக்கூடிய அந்த பூர்வாங்க பூஜையாகப்பட்டது. ஏன்னும் ஒரு சில மணித்துளிகள்ல நம்முடைய ஆச்சாரிய பெருமக்களால் மூல மந்திரம், சுத்த மந்திரம், சூட்சும மந்திரம், ரகசிய மந்திரம், காயத்ரி மந்திரம், அஸ்திர மந்திரம், மாலா மந்திரம் என்று சொல்லக்கூடிய அனைத்து மந்திரங்களும் எல்லாம் வல்ல பரம்பொருளாய் இருக்கக்கூடிய இறைவியாம் ஸ்ரீ மணக்குள காளி அம்பிகை மற்றும் விநாயகப் பெருமான் முருகப்பெருமானுடைய திருச்செவிக்கு விண்ணப்பம் செய்விக்கப்பட்டு ஸ்பர்சாகுதி என்று சொன்னால் தொட்டு உருவகப்படுத்துதல் என்று பொருள்படும்.
என்ன எவ்வளோ நேரம் பண்ணுறான்?
இப்பொழுது எல்லாம் வல்ல பரம்பொருளாய் இருக்கக்கூடிய அம்பிகையானவள் அந்த புனித கடத்துக்குள்ளே கருவிலே இருக்கிறாள் என்று பொருள்படும். எப்படி என்று கேட்டீர்கள் என்று சொன்னால், அந்த புனித கடம் இருக்கிறதே, அந்த கடமாகப்பட்டது ஸ்தூல சரீரத்தை குறைக்குமா. அதற்கு மேலே புது துணி போடப்பட்டிருக்கிறது. அந்த புது துணியாகப்பட்டது நம் உடலை போர்த்தி இருக்கக்கூடிய தோலை குறிக்குமாம். அதற்கு மேலே நூல் சுற்றப்பட்டிருக்கிறது. அந்த நூலாகப்பட்டதை எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புகளை குறைக்குமாம். அதற்கு மேலே குடவாயிலே மா இலை வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த மா இலை ஆகப்பட்டது இறைவியினுடைய கேசத்தை குறைக்குமாம், தலைமுடியை குறிக்குமாம். அதற்கு மேலே தேங்காய் ஒன்று வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த தேங்காயாகப்பட்டது என்சான் உடம்புக்கு சிரசே பிரதானம் என்று சொல்வார்கள். பார்க்கின்ற கண், கேட்கின்ற காது, பேசுகிற வாய், சுவாசிக்கின்ற மூக்கு, உத்தரவிடுகிற மூளை. இதுக்கு நிகராக அந்த தேங்காய் ஒன்று வைக்கப்பட்டிருக்கிறது. அதனை முக்கண்ணுடைய சிவபெருமானாகவும் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டுமாம். இந்த தேங்காயை பற்றி சித்தர் ஒருவர் பாடலிலே குறிப்பிட்டிருக்கிறார். மட்டையை உரித்து நாரை எடுத்து மறுவோட்டை பட்டன்றுடைத்து வெறுப்புடன் இளநீர் பெருமா போல் சட்டை வெளுத்து சக்தி எழுப்பி தணலாக்கி தொட்டமத்தின் துள்ளல் அடக்கி துரியான்ம நெட்டை இருத்தி பர சிவனேச நெருப்பாகி சுட்ட பசும்பொன் ஜோதி துளைக்கு சுடர் சோம வட்ட நருந்தேன் வாரி அருந்தும் வரமீவாய் எட்டு நிலைக்கும் இன்பமளிக்கும் பரமாத்மா என்று அந்த தேங்காயை ஓமைப்படுத்தி இருக்கிறார். ஆகவே அந்த கடத்துக்குள்ளே கங்கை, யமுனை, கோதாவரி, சிந்து, நர்மதா, சரஸ்வதி, காசி, ராமேஸ்வரம் போன்ற பகுதிகளிலிருந்து எடுத்து வரப்பட்ட புண்ணிய தீர்த்தங்கள் வைக்கப்பட்டிருக்கின்றன. அந்த தீர்த்தங்களை சப்த தாதுக்களாகவும் சுக்கிலமாகவும் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டுமாம். இதோ அந்த கடத்திலிருந்து தர்ப்ப புல்லு கயிறு, பட்டு நூல் கயிறு ஒண்ணு கொண்டு போய் மூலஸ்தானத்துல வச்சிருக்காங்க. அதனுடைய தத்துவம் என்னவென்று கேட்டீர்கள் என்று சொன்னால், தாயின் கருவிலே இருக்கக்கூடிய குழந்தைக்கு தொப்புள் கொடி வழியாக உணவு செல்வதை குறிக்கின்ற வகையிலே இருக்கிறது. ஆகவே இரண்டு நாட்களாக இங்கே சொல்லப்பட்ட வேத மந்திரங்கள் அனைத்தும் அந்த தர்ப்ப புல்லு கயிறு மூலமாக எடுத்துச் செல்லப்பட்டு மூலஸ்தானத்திலே நிலைநிறுத்தப்படும். பனிரெண்டு ஆண்டுகளுக்கு அந்த மந்திர சக்தி இந்த ஆலயத்திலே இருந்து நமக்கெல்லாம் அருள் பாலிக்குமா. ஆகவே தான் அந்த தர்ப்ப புல்லு கயிறு, பட்டு நூல் கயிறு இதையெல்லாம் இங்கே வைத்திருக்கின்றார்கள் மெய்யன்பர்களே. ஆகவே அந்த புனித கடத்துக்குள்ளே வீற்றிருக்கக்கூடிய இறைவனை பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால் விநாயக பெருமான் புனித கடத்துக்குள்ளே இருக்கிறார். வள்ளி தேவசேனா சமேதராக விளங்கக்கூடிய முருகப்பெருமான் வீற்றிருக்கின்றார். கற்பங்கள் பல கோடியானாலும் காண கிடைக்காத அந்த கடவுள் மூலக்கற்கு மூலன், முடிவிற்கு முடிவானவன், புதியற்கு புதியன். இப்பொழுது அருவமாக வீற்றிருக்கின்றார் இறைவன். இறைவி எல்லாம் அவன் அருவமும் ஆகுவன், உருவமும் ஆகுவன், அருவமும் உருவமும் மற்றதோர் தன்மையோராகுவன். அவன் கர்மமாகுவன் நிமித்தமாவதும் கண்டாய். அவன் பரமனாவதை யார்தொரு பகந்திடவல்லான். வேத காட்சிக்கும் வேத போத காட்சிக்கும் காண்கிலன் காண கிடைக்கலன். தூய கடல் மீது ஊசியை ஊன்றி அதன் மேல் ஊன் உறக்கம் உணவென்று உணர்வு பொங்கி எழுந்திட எலும்பு புலம்பி வெளிப்பட தவம் நின்ற நேல் முனிவருக்கு ஒழித்து அமரருக்கு ஒழித்து தேவருக்கு ஒழித்து ஒரு கருடர் கந்தர்வர் சித்தருக்கு ஒழித்த அந்த சிற்பரின் பொற்பாதத்தை மூலஸ்தான கும்பாபிஷேகம் நிறைவுற்றதும் நீங்களெல்லாம் இந்த ஆலயத்திலே தரிசிக்கலாம் என்பதனை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு, மொத்த தத்துவமாகப்பட்டது தொண்ணூத்தி ஆறு தத்துவங்கள். நம்முடைய மனித உடலிலே ஆதாரமாறு அவத்தை எட்டு தொண்ணூத்தி ஆறு தத்துவங்களுடன் மனித உடல் இயங்கிக் கொண்டிருக்கின்றதாம். அதிலே இருபத்தி நாலு தத்துவங்களாகப்பட்டது மண் தத்துவம் என்றும், இந்த தத்துவமாகப்பட்டது பிரம்மதேவருக்கும் சரஸ்வதி தேவியாருக்கும் உரியது என்று சொல்வார்கள். பாதத்திலிருந்து இடுப்பு வரை உள்ள பகுதியானது மண் தத்துவம் என்றும், இந்த தத்துவத்துக்குண்டான இறைவன் பிரம்மதேவரும் சரஸ்வதி தேவியாரும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இப்பொழுது அந்த முதல் தத்துவம் என்று அழைக்கப்படுகின்ற அந்த ஆத்ம தத்துவத்துக்குண்டான பூர்ணகுதி பூர்ணாகுதியாகப்பட்டது இன்னும் ஒரு சில மணித்துளிகள்ல நடந்தேற இருக்கு.
இங்கிட்டு போ.